திருவள்ளூர் அது கும்மிடிப்பூண்டி பகுதியில் பாவம் அந்த மக்கள் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு ஏக்கரை இழக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா, நான் போயிட்டு வந்து அடுத்த நாள் அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. அந்த என் நிலம், என் நிலம், என் நிலம், என் நிலம், மூணு ஏக்கர் தான், இறந்துட்டாங்க. ஐயோ என் நிலத்தை எடுத்துக்கிறாங்க, என் நிலத்தை எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் செய்தி கிடையாது. ராணிப்பேட்டைக்கு போறேன், அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் தினம் அந்த குரோமியம் கழிவுகளை நிலத்தடி நீர் மூலமா குடிச்சிட்டு இருக்கிறாங்க, சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. பர்மிசிபிள் லிமிட் ஆஃப் குரோமியம் வந்து point zero five milligram per litre, point zero five milligram per litre. ஆனா அங்க two hundred and seventy seven milligram per litre அங்க இருக்கு. அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல சொல்றாங்க அதிகமா கேன்சர் வர்றது ராணிப்பேட்டை பகுதியிலேருந்து வருது. ஆனா இதெல்லாம் ஒரு செய்தி ஊடக நண்பர்களுக்கு இல்லை. இதெல்லாம் செத்துட்டு இருக்கிறாங்க மக்கள். ஆனா